வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குரு வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என் தாய் தந்தையர் வணங்கி இந்த சிறிய அனுபவ உரையை நான் தொடங்க உள்ளேன். நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமனவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. சிவவாக்கியார் கூறிய பாட்டு. இப்படி தான் இருந்தோம். ஆனால் மனவளக்கலைக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்படி இருந்தோம். மனவளக்கலைக்கு வந்ததுக்கு அப்புறம் நடத்திய தலைப்புகள் அத்தனையும் நம்மளை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கொண்டே இருக்கிறேன். சிறு குழந்தை எல்கேஜியிலேருந்து பட்டப்படிப்பு படித்து பிஹெச்டி வர்ற வரைக்கும் எப்படி தன்னை மாற்றிக்கொள்ளுமோ மனவளக்கலை அன்பர்களாகிய நாங்கள் நம்மளை இப்போ மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். அந்த சுட்டக்கல்லும் சட்டு அந்த சுவை அறியுமோ அப்படிங்கிறது மனவளக்கலையில மட்டும்தான் இருக்கிறது என்கிற ரொம்ப சுவையாக பேராசிரியர் பெருமக்கள் நடத்திய விதம், இளம் பேராசிரியர்களுக்கு முதுகலை பேராசிரியர் நடத்திய அந்த சந்தோஷம் காதில் கேட்டு முடியல, ஒரு கிறுகிறுப்பே வந்த மாதிரி இருந்தது. அத்தனையும் சுவையாக இருந்தது. கடவுளும் கருமையும் நம் உள்ளே தான் இருக்கிறது, பக்தியும் ஞானமும் நம் உள்ளே தான் இருக்கிறது. விதியை மதியை வெல்லலாம் என்று சொல்லி ஆசிரியர் பெருமக்களை எந்த வகையில் பாராட்டுவது என்று தெரியவில்லை. அனைத்துக்கும் முத்தாய்ப்பாக பாரதியார், பாரதிதாசன், ஆண்டாள் நாச்சியார், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், மகாபாரதத்திலிருந்து வந்த உதாரணங்கள், ராமாயணத்திலிருந்து வந்த உதாரணங்கள் அனைத்தையும் சுட்டிக்காட்டி மாணிக்க வாசக பெருமான் அண்டத்தில் இருப்பதெல்லாம் இந்த பிண்டம் முழுவதும் இருப்பதை, இறைநிலையே உலகம் முழுவதும் பறந்து எங்கும் விரிந்து திரிந்து இருப்பதை, அதே மாதிரி தான் மகரிஷியும் சொல்லியிருக்கிறாரு. காலம் கடந்து வந்த நம்மளுடைய சித்தர் பெருமாட்கள்லாம் அதையே சொல்லியிருக்காங்க என்பதை சிறு உதாரணங்களாக புரிகிற வகையில் எளிமையாக எடுத்துக்காட்டி எங்களை எல்லாம் இன்னும் மேன்மைப்படுத்த இந்த பேராசிரியர் பெருமக்களை வாழ்த்த எனக்கு வயதில்லை, இருந்தாலும் வாழ்த்தியே ஆக வேண்டும். பேராசிரியர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள் மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளம். அரங்கம் நிறைந்த இந்த சபையிலே பேச என்ன அனுமதித்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவுத்திருக்கோயில் தொடங்குனதுலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு குப்பை இல்லாமல் அவ்வளவு சுத்தமாக வைத்து நிர்வாக அறங்காவலர்கள் எவ்வளவு பாடுபடுவார்கள், அவங்களுடைய எண்ணம் வகுப்பிலையும் அறிவுத்திருக்கோயில் சுத்தப்படுத்தணும் எப்படி இருக்குங்கிறத நாம் சின்னதாக ஒரு அறிவுத்திருக்கோயில் வச்சு செய்யும் போது நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கிறது அவங்களுக்கு புரிஞ்சு செயல்படுறாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்த்து. மிகவும் இன்வால்வோடு பெரிய வயது சிறிய வயது இல்லாமல் சின்ன பிள்ளை மாதிரி ஓடி போகிறாங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
முடிச்சிருவாங்கன்னு பார்த்தேன்.